உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் நரம்பு பலம் பெறதுக்கு இன்றைக்கி நரம்பு எல்லாருமே தோண்டு போய் கை கால்லாம் சோர்ந்து போயிருக்கு, தூக்க முடியல, எதையும் தூக்க முடியல, நடக்க முடியல. அவங்களுக்கான மருத்துவம் வெத்தலை, சிறுகண்பீளை, பன்னீர் ரோஜா, ஜாதிக்காய், தேன், நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
நரம்பு பலம் பெற, நரம்பு வந்து பலம் பெற எப்படி தெரியும் நம்மளுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். குழந்தைங்க நடக்கிற குழந்தைங்கனாக்கா ஒரு எட்டு வைக்கிறப்போ தடுமாறி தடுமாறி விழுந்துரும். பெரிய பையங்களாக இருந்தாலும் ஓடுறப்ப நடக்கிறப்ப நடந்துகிட்டு இருக்கப்பவேவும் தன்னறியாமல் அப்படியே சொதக்கு சொதக்குன்னு கீழே விழுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம எலும்பில் வந்து பலம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க வந்து வயசானவங்களுக்கு வந்து அந்த மூட்டு மூட்டுக்கு வந்து வலி இருக்கும். அந்த படுக்கிறப்போ கை கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாயிண்டு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். மரத்து போகிற மாதிரி இந்த 10 விரல்களும் சரி கால் விரல்களும் சரி வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா ரத்தோட்டம் போகாதது அவங்களுக்கே தெரியும். குழந்தைங்கனாக்கா சொல்ல தெரியாது. அதனுடைய நடக்கிற விதங்கள் அந்த சிம்டம்ஸை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நரம்பு அதை எலும்பு வந்து வளர்ச்சி இல்லை, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அந்த நரம்பு வந்து வலுப்பெறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த சிறுகன் விலை கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். இது கூட ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறலாம். ஒரு பன்னீர் ரோசா. இதெல்லாம் அரைச்சி சாறாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த சாறு கூட ஜாதிக்காய் பொடி ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. கூட தேவையான அளவுக்கு தேன் கலந்துக்கிறலாம். இந்த மருந்து தயார் பண்ணிவிட்டு நல்லா பாலோட கலந்துருங்க. இந்த மாதிரி பாலோட கலந்து தினமும் ஒரு வேளை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கனாக்கா பெரியவங்களுக்காக இருந்தாக்கா இந்த கை நரம்பு இதுகெல்லாம் கால் நரம்பு இதுகெல்லாம் வலிக்காது, மரத்து போன மாதிரி இருக்காது, நல்லா வலுப்பெறும். அதே நேரத்தில் குழந்தைங்களுக்குன்னும் போது இதில் கொஞ்சமாக கொடுங்க. பால் வந்து நல்லா காஞ்சி சூடு ஆற வச்சு வெது வெதுன்னு இருக்க பாலில் இந்த பச்சை மருந்து நம்ம கலந்து கொடுக்குறப்போ நரம்பு அந்த தடுமாறி விழுகிறது, நடக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லபடியாக சீக்கிரமாக நடந்துடும்.
நரம்பு பலம் பெற கணுப்பிலை, வெத்தலை, பன்னீர் ரோஜா, ஜாதிக்காய், தேன், நாட்டு மாட்டு பாலில் கலந்துருக்கு. இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்காங்க. இது அப்படியே குடித்தோம்னா நரம்புகள் வந்து அந்த கை கால்லாம் லேசாக நடுங்கிற அந்த பெரியவங்க 60 வயசுக்கு மேலே நடுங்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து கை கால் நடுக்கம் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், நல்லா நடப்பாங்க. குழந்தைங்க நடந்திருக்கும் போது கீழே விழுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இது அற்புதமாக வேலை செய்யும். பெரியவங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக வேலை செய்யும், குழந்தைங்களுக்கு ரொம்ப வேகமாக வேலை செய்யும். அப்போ வந்து நரம்புகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது அந்த நரம்புகளால் வலுவிழந்து கீழே விழுகிற குழந்தைங்க நல்லா நடக்கும். குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ நரம்புகள் பலம் பெற இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.